திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை பதிகம் 14. காதார் குழையாட பைம்பூண் கனலாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதி திறம் பாடி சூழ் கொன்றைத்தார் பாடி ஆதித்திரம் பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைத்தன் பாதத்திறம் பாடி ஆடேலோரெம்பவாய். இந்த பாடலின் பொருளை எப்பொழுது நாம் கேட்கலாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை பாடல் எண் 14. எல்லா பெண்களும் அந்த பொய்கையிலே நீராடுகின்றார்கள். அவர்கள் காதிலே அணிந்திருக்கக்கூடிய தோடு ஆட, அவர்களுடைய ஆபரணங்கள் எல்லாம் ஆட, அவர்களுடைய கூந்தலும் ஆட, அந்த கூந்தலை நாடி வந்த அந்த வண்டினுடைய கூட்டங்கள் எல்லாம் ஆட, அவர்கள் அந்த பொய்கையிலே நீராடி மகிழ்ந்து சிவனை பாடி துதிக்கின்றார்கள். அந்த தில்லை அம்பலத்திலே இருக்கக்கூடிய அந்த சிற்ற அம்பலவாணனை, வேத பொருளானவனை, ஜோதி வடிவமானவனை, கொன்றை மாலை அணிந்தவனை, முதலும் முடிவும் இல்லாத அந்த சிவபெருமானின் பெருமைகளை சொல்லக்கூடிய இந்த பெண்கள் எல்லோரும், அந்த சிவன் எங்களுக்கே சொந்தம், அவன் எங்களுக்கே சொந்தம், அன்னவருக்கே சொந்தம் என்று சொல்லி அந்த வண்ணமே நாங்கள் பாடி அவனை துதிப்போம் என்று அவர்கள் அங்கே நீராடி மகிழ்கின்றார்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய மாயைகளில் எல்லாம் அந்த மாயையிலிருந்து எங்களை மீட்டெடுத்தாள் சிவசக்தி. அப்பேற்பட்ட அவனுடைய திருவடி தாமரைகளை நாங்கள் எல்லாம் போற்றி பாடி இந்த பொய்கையிலே நீராடி நாங்கள் அகமகிழ்ந்து சிவனையும் சிவசக்தியையும் நாங்கள் வழிபாடு செய்வோம் என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். திருச்சிற்றம்பலம்.